குட் ஈவினிங் டாக்டர் செந்திலியர் இன்றைக்கி ஒரு பேஷண்ட் கால் பண்ணார் கால் பண்ணிவிட்டு என்ன டாக்டர் திருப்பி சைனாலேருந்து கிளப்பி விட்டாங்களா டாக்டர் எச்எம் வைரஸ்ன்னு ஒன்று சொல்கிறாங்களே அதை பற்றி ஒரு பேசிக் அவேர்னஸ் கொடுங்கன்னு சொல்கிறாங்க ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ வெல்கம் டு திஸ் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ ஆன் ஹெச்எம் பிவி வைரஸ் விச் இஸ் அ லேட்டஸ்ட் அவுட் ப்ரேக் இன் சைனா ஸோ அதை பெரிய டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இப்போ கிடச்ச இன்ஃபர்மேஷன் வச்சு டீட்டெயில்டாக இது பண்ணியிருக்கேன் ஸோ இதில் என்ன பார்த்தீங்கன்னா எச்எம் அப்படின்றது வந்து ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ் அப்படின்றாங்க ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ் அப்படின்றது என்ன மீன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜென்ரலாக மனுஷங்களை அஃபெக்ட் பண்ணுது ஹியூமன் அண்ட் நீமோன்றது வந்து ரெஸ்பிரேட் இன்ஃபெக்ஷன்ஸ் மோஸ்ட்லி இட் எந்த அப்படின்னு ரெஸ்பிரேட் இன்ஃபெக்ஷன் அதனால தான் ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ்ன்றது பேர் வச்சுருக்காங்க ஸோ இப்போது சைனாவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்டர் சீசன் இப்போ சைனாவில் அங்கே வந்து வைரல் அவுட் பிரேக்ஸ் எப்போவுமே இருக்கும் பட் அலார்மிங்காக பார்த்தீங்கன்னா எச்எம் வைரஸோட அவுட் பிரேக் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்றதில் வந்து எப்படின்னா ஹாஸ்பிட்டலைசேஷன்ஸ் அதிகமாக இருக்குது சில்ட்ரன்ஸும் எல்டர்லி பீப்புள்ஸும் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்க அதாவது அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கவங்களும் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்கு அதில் ரொம்ப வல்ரபுலாக இருக்கவங்க அதாவது ஆல்ரெடி ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்குது லங்க் இன்ஃபெக்ஷன் இருக்குன்றவங்க வந்து ஐசியூ அட்மிஷன்ஸ் அதிகமாக இருக்குது ஸோ தான் வந்து இந்த அவுட் பிரேக் அப்படின்றாங்க ஸோ சிம்டம்ஸ் என்னென்ன டாக்டர் இருக்கும் எச்எம் பிவிலுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோவிடில் எப்படி இருந்ததோ அதே தாங்க இருக்கும் ஃபீவர் இருக்கும் காஃப் இருக்கும் ஷார்ட்னஸ் ஆஃப் ட்ரெத் இருக்கும் மூச்சு விட கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க ஃபெட்டிக் இருக்கும் ஸோ ரொம்ப அதிகமாக போச்சுன்னா பிராங்கைட்டிஸ் அண்ட் நிமோனியா இருக்கும் பிராங்கைட்டிஸ் நிமோனியாவில் என்ன ஒன்னா கண்டினியூஸ் காஃப் வரும் ஆக்சுவலாக கோவிட்ல இருந்த மாதிரி பட் கோவிட்க்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணால் எது டாக்டர் சிவியர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எச்எம்டிவி வந்து ரொம்ப மைல்டு டிசீஸ் தாங்க நம்ம ரொம்ப பயப்படுற அளவுக்கு கோவிட் மாதிரி ரொம்ப சிவியராகவோ இல்லை ஃபாஸ்டாவோ ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய வியாதி கிடையாது ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மயில்டாக தான் ஸ்ப்ரெட் ஆகும் அது எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இன்ஃபென்ட்ஸ் அஞ்சு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கும் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகுது ஸோ இதுக்கு என்ன டாக்டர் பண்ணணும் ட்ரீட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க தண்ணி நிறைய குடிக்கணும் ஹைட்ரேட் பண்ணணும் ரெஸ்ட் எடுக்கணும் நல்ல ஃபுட்டு சாப்பிடணும் ஆக்சுவலாக இம்யூனிட்டி நல்லா வச்சுக்கணும் இதுதான் பேசிக்காக ஃபீவர் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு ஃபீவர் இருந்தால் பேராசெட்டமால் கொடுத்து ஃபீவர் மேனேஜ் பண்ணிக்கணும் ஸோ இதுதான் பேசிக்காக சொல்லியிருக்காங்க ஸோ தமிழ்நாடுக்கு ஏதாவது இம்பாக்ட் இருக்குமா டாக்டர் இந்தியாவுக்கு ஏதாவது இம்பாக்ட் இருக்குமா டாக்டர்னு பார்த்திங்கன்னா பெருசாக இம்பாக்ட் இருக்காதுங்க இல்லாமல் வியார் ஆக்சுவலி ப்ரிப்பேர்டு அக்கார்டிங் டு ஹெல்த் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிடில் நம்மளுக்கு லேர்னிங்ஸ் இருக்கிறதுனால ஆர் வெரி வெல் ப்ரிப்பேர்டு ஆனால் தமிழ்நாடுக்கு பெரிய பாதிப்போ இல்லை இந்தியாவுக்கு பெரிய பாதிப்போ வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான் இது ப்ரிகாஷன்ஸ் என்ன டாக்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஹைஜீன் தாங்க வெளியில் போயிட்டு வந்தால்தான் கை கால் சோப் போட்டு கழுவணும் மாஸ்க் போட்டுக்கலாம் முடிஞ்சவருக்கும் க்ரௌட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம் இல்லை கண்டிப்பாக க்ரௌட்டில் போகணும் அப்படின்னா நீங்கள் மாஸ்க் போட்டுட்டு தான் கண்டிப்பாக போகணும் இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணணும் கொஞ்சம் நல்ல ஃபுட்டு சாப்பிட்ணும் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் சாப்பிடணும் எச்எம் பிவிக்கு வைரஸ் வேக்சின்ஸ் இருக்கா டாக்டர் கேட்டிங்கன்னா ஒன்று வேக்சின்ஸ் கண்டுபிடிக்கல அது வேகின்ஸும் தேவைப்படாது ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸும் சீனியர் சர்ஸும் சேஃப்கார்ட் பண்ணுங்க இதை பண்ணிட்டாலே எச்எம் பற்றி பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க இந்த ஃபுல் வீடியோ வேணும் உங்களுக்கு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க எயிட் டபுள் ஒன் ட்ரிபிள் ஜீரோ ஃபோர் ஃபைவ் ஒன் செவன் ஸோ தட் யூ கேன் ஃபார்வர்ட் திஸ் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் டு யோர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் தேங்க்யூ